ஹர ஹர நம பார்வதி பதையே, ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். மேற்கு மாம்பலம் சிவமகிமா ட்ரஸ்ட் நடத்தும் சிவாகம வித்யாபீடத்தின் சார்பில் thevara payirchi vaguppu இன்று முதல் தொடர்ந்து நடக்க இருக்கிறது. Aanmeega Saaral வழியாக ஒளிபரப்பப்படுகிறது. அனைவரும் சிவனருள் பெற்று இன்புருவமாக. நன்றி, நமஸ்காரம். கணபதிதாசன். இந்த நிகழ்ச்சியை பயிற்சியாளராக நமக்கு குருவாக விளங்கக்கூடியவர் திருக்குற்றாலம் திரு சுப்பிரமணிய odhuva murthy அவர்கள். கிட்டத்தட்ட 42 வருடங்கள் திருக்குற்றாலத்திலே பணி செய்து தற்பொழுது எல்லா இடங்களுக்கும் சென்று நிறைய மாணாக்கர்களை உருவாக்கிறார் என்பதிலே நாம் பெருமைப்பட வேண்டிய விஷயம். அந்த குரு வழியை நாம் பின்பற்றி நடப்போமாக. நன்றி.
திருச்சிற்றம்பலம். முதலில் நால்வர் துதி என்ற வகையில் துதிப்பாடலாக பூழியர்கோன் என்ற பாடலும், தொடர்ந்து விநாயகப் பெருமானுக்காக பிடியதன் உருவம் என்ற பாடலும், முருகனுக்காக நன்கடம்பன் என்ற பாடலும் முதலில் பாடப்படுகின்றது. ராகம் கம்பீர நாட்டை, தாளம் ரூபகம் மற்றும் ஆதி. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்தபிரான் அடிபோற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி. திருச்சிற்றம்பலம்.
நம பார்வதி வதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. திருச்சிற்றம்பலம். பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி. ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்தபிரான் அடி போற்றி. வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி. ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி. ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்தபிரான் அடி போற்றி. வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி. ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி. திருச்சிற்றம்பலம். பிடியதன் ஒரு உமை கொள மிகு கரியது வடிகொடு தனது அடி வழிபடும் அவர் வடிகொடு இடர்கடி கணபதி வர அருளினல் மிகு கொடை.
வடிவினர் பயில் வலிவலம் உரையிறையே. பிடியதன் ஒரு உமை கொள மிகு கரியது வடிகொடு தனது அடி வழிபடும் அவர். வடிகொடு இடர்கடி கணபதி வர அருளினல் மிகு கொடை வடிவினர் பயில் வலிவலம் உரையிறையே. ஏ பிடியதன் ஒரு உமை கொள மிகு கரியது வடிகொடு தனது அடி வழிபடும். பிடியதன் ஒரு உமை கொள மிகு கரியது வடிகொடு தனது அடி வழிபடும் அவர். இடர்கடி கணபதி வர அருளினல் மிகு கொடை வடிவினர் பயில் வலிவலம் உரையிறையே. இடர்கடி கணபதி வர அருளினல் மிகு கொடை வடிவினர் பயில் வலிவலம் உரையிறையே. நன்கடம்பனை பெற்றவள் பங்கினல் தென்கடம்பை திருக்கர கோயிலான். நன்கடம்பனை பெற்றவள் பங்கினல் தென்கடம்பை திருக்கர கோயிலான். தன்கடல் அடியேனையோ தாங்குதல் தன்கடல் அடியேனையும் தாங்குதல் என்கடல் பணி செய்து கிடப்பதே. தன்கடல் அடியேனையும் தாங்குதல் என்கடல் பணி செய்து கிடப்பதே. ஏ ஏ. நன்கடம்பனை பெற்றவள் பங்கினல்
நன்கடம்பனை பெற்றவள் பங்கினள்.
நன்கடம்பனை பெற்றவள் பங்கினல்
நன்கடம்பனை பெற்றவள் பங்கினள்.
தென்கடம்பை திருக்கர கோயிலான்
தென்கடம்பை திருக்கர கோயிலார்.
தன்கடல் அடியேனையும் தாங்குதல் தன்கடல்
அடியேனையோ தாங்குதல்.
என்கடல் பணி செய்து கிடப்பதே.
என் கடல் பணி செய்து கிடப்பதே.
தன்கடல் அடியேனையும் தாங்குதல்
தன்கடல் அடியேனையோ தாங்குதல்.
என்கடல் பணி செய்து கிடப்பதே.
என் கடல் பணி செய்து கிடப்பதே.
ஏ. நன்கடம்பனை பெற்றவள் பங்கினல் தென்கடம்பை திருக்கர கோயிலான் நன்கடம்பனை பெற்றவள் பங்கினல் தென்கடம்பை திருக்கர கோயிலான் தன்கடல் அடியேனையோ தாங்குதல் தன்கடல் அடியேனையும் தாங்குதல் என்கடல் பணி செய்து கிடப்பதே. தன்கடல் அடியேனையும் தாங்குதல் என்கடல் பணி செய்து கிடப்பதே. ஏ ஏ.
இதுவரை துதிப்பாடல் என்ற வகையில் துதிப்பாடலாக 3 பாடல்கள் பாடப்பட்டது. இதைத் தொடர்ந்து தேவாரம் என்ற வகையில் திருஞான சம்பந்தருடைய முதல் திருமுறை அங்கமும் வேதமும் என்று தொடங்கும் பாடல், பண் நட்டபாடை, ராகம் கம்பீர நாட்டை, தாளம் ஆதி.